எப்போ தான் ஞாயிற்றுக்கிழமை வரும்னு காத்துட்ருக்கிற எனக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டாலே பயங்கர குஷி தான். ஏன்னா சண்டே எனக்கு சமையல் வேலை இருக்காது, என் பையனே செஞ்சுருவான். இன்றைக்கி அதே மாதிரி தான் சண்டே ஸ்பெஷலில் வந்து K F C style chicken popcorn recipe தான் செஞ்சுருந்தான். அது எப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக ஒரு கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்து உப்பு மஞ்சள் தூள் போட்டு நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போது மேரினேஷன் பண்ணுறதுக்காக பால், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முட்டை, இது கூட ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுட்டு கூடவே வந்து தனியா பவுடர், சில்லி பவுடர், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பையும் சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் நல்லாவே இதை வந்து மேரினேஷன் பண்ணிக்கணும். இப்போ இதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக கோட்டிங் பண்ணுறதுக்காக மைதா மாவு, கார்ன்ஃப்ளோரு, இது கூடவே வந்து உப்பு, கொஞ்சமாக chilli powder, garam masala, pepper powder. இந்த பெப்பர் பவுடரை ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் வந்து நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு இதை சைடில் எடுத்து வச்சிடலாம். இப்போது ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கன் வந்து அந்த மசாலா எல்லாம் சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்கியிருக்கு. இதை வந்து நல்லா கலந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மசாலா வந்து தண்ணியாக இருந்தால் கூட பிடிச்சிருக்கு. அடுத்ததாக கோட்டிங் பண்ணுறதுக்காக ice water, dry powder, marinate பண்ணியிருக்கிற சிக்கனை வச்சு இப்போ கோட்டிங்க்கு ரெடி பண்ணிக்கணும். பாருங்கள், ஒரு பீஸ் எடுத்து ஃபஸ்ட்டு இதை வந்து ட்ரை பவுடரில் நல்லா இந்த மாதிரி கோட்டிங் பண்ணிக்கணும். ஃபஸ்ட் டைம் வந்து இது வந்து ரொம்பவுமே லைட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாவு வந்து உதிர்ந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து ஐஸ் வாட்டரில் நல்லா முங்கி எடுத்து திரும்பவும் செகண்ட் கோட்டிங் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அந்த ஒட்டியிருக்கிற மாவெல்லாம் பாருங்கள் கீழே விழாமல் எல்லாம் அந்த சிக்கன் பீசஸ்லேயே ஒட்டிக்கும். இதே மாதிரியே எல்லா பீஸையும் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி எல்லாத்தையும் நார்மலாக வந்து லைட்டாக நம்ம வந்து கோட்டிங் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா திரும்பவும் அதே மெத்தட் தான், ஐஸ் வாட்டரில் எல்லாத்தையும் நல்லா முங்கி எடுத்து திரும்பவும் செகண்ட் டைம் இதை வந்து நல்லா கெட்டியாக கோட் பண்ணிக்கணும். மாவு வந்து கையில் அடிக்கடி ஒட்டிக்கும். அதை வந்து கையை வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் இந்த மாதிரி கோட் பண்ண ஆரம்பிச்சிடணும். இப்போது எண்ணெய் கூட காஞ்சிருச்சு. இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எல்லா பீசஸையும் போட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா டேஸ்டியான யம்மியான குழந்தைங்களுக்கு பிடிச்ச K F C style chicken popcorn recipe வீட்லேயே ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா ஒரு ரெண்டு ஹவர் டைம் எடுத்துக்கும், அவ்வளோதான். பட் செய்கிற மெத்தட் ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். ஸோ கைஸ், என் பையன் பண்ண இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.